அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. எங்கட முஸ்லீம் சமூகத்தை பற்றி நினைக்கின்ற பொழுது ரொம்பவும் கவலையாக போய்த்துட்டு. எவ்வளோ தான் மெம்பரில் ஏறி மௌலவிமார் வந்து பயான், இப்போ நாங்கள் பார்க்குற பயானை பண்ணுறாங்க. ஹராமா செய்யாதீங்க, ஹலாலா செய்யுங்க, ஹலாலான முறையில் ஒழுங்க, ஹலாலாக நடந்து கொள்ளுங்க. நீங்கள் நினைக்கிறீங்களா இதெல்லாம் நடக்குது? ஆ, இதெல்லாம் நடக்குன்னு நினைக்கிறீங்களா? இவங்க வந்து எங்களோட சமூகத்தில் வந்து 100க்கு ஒரு 80% தான், ஏன் 20% ஆட்கள் வந்தால் நல்லவங்க, 80% அப்படியே அப்படியே இந்த சமூகத்தை நாசமாக்கணுன்றதுக்காகவே வந்திருக்காங்க. இது உண்மை. எல்லா ஊர்களையும் பாருங்கள், பயான் பண்ணுவாங்க மௌலவிமார். இவங்களும் வந்து ஒரு காலமும் இந்த கால் கேட்குற உண்மை நடைமுறையில் இல்லை, நடைமுறையில் இல்லை. இவங்களுக்கு வந்து ஒரு காலமும் பயான் பண்ணிக்கிட்டு இப்படி செய்யாதீங்க, இந்த மாதிரி ஒரு பாவத்தில் செய்யாதீங்க, நல்லா பார்த்துட்டீங்க, இது ஹராமாக்கப்பட்டு இஸ்லாத்தில் ஹராம் இப்படி சொன்னான். அந்த நேரத்தில் இப்போ கையை கட்டிக்கிட்டு போ அப்படின்றாங்க. ஆனால் இவங்களை என்ன தெரியுமா, இவங்களுக்கு இப்படி சொன்னால் கேட்க மாட்டாங்க. ஹராமாக்கப்பட்டிக்கு நீங்கள் மண்ணா பிரிங்களோ நாசமாக பிரிங்களோ அப்படின்னு திட்டுனா மட்டும்தான் ஒருவேளை அதுக்கு கொஞ்சம் பார்க்குறாங்கன்னு பார்க்கணுமே. ஆ, எப்படி அதுக்கு அது அது ஒன்று தான். இப்போ எல்லா வார்த்தையிலையுமே சொல்லியாச்சு, ஒரு கௌரவமாக ஒரு கண்ணியமாக முறையில் சொல்லியாச்சே. இவங்களை யாரும் இது செய்ய மாட்டாங்க, நல்ல விஷயத்தை செய்யவே மாட்டாங்க. பெருமைக்கு மாவடிப்பாங்க, பெருமையான விஷயத்துக்கு இப்படி காய்ச்சா சரி. அந்த அந்த அவர் பெரியோர் அந்த காசுக்கார அவருப்பா, அப்பா அவரு தான் வந்து எல்லாம் சரி அந்த மாதிரி கதைக்க மாதிரி ஒரு ஏற்பாடை செஞ்சால் மாத்திரம்தான் அவங்க அது அது எவ்வளோ பெரிய தவறுன்னு தெரியுமா?
இந்த மாதிரி. ஆனால் உண்மையிலுமே இவங்களுக்கு வந்து நாங்கள் திட்டணும், நல்லா திட்டணும். எனக்கு அப்படிதான் எனக்கு என்ன வருது வாயில், திட்டி குழியில் வச்சிரும். இவங்களுக்கு செய்கிற இந்த தேவையில்லாத ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு போய் எங்களோட சமூகத்தை சீரழித்து சமூகத்தை நாசமாக்கி யாருமே கதைக்காத அளவுக்கு ஒரு செயலை அவங்க வகுக்கிறாங்கன்னு சொன்னால் அல்லாவுக்கு அணி செய்யாதீங்கன்னு சொன்னான்னு கையை கட்டி கேட்பாங்க. இன்ஷா அல்லான்னு சொல்லிக்கிறோம், அதையும் சொல்லிக்கிறேன், பார்க்கணும். அதையும் சொல்லி அதுக்கு போகிற ஒரு 5 நிமிஷத்துக்கு போகிற ஒரு 10 நிமிஷத்துக்கு போகிற பார்த்தா என்னத்தை காய்க்கிறது? அந்த மாதிரி ஆளுக்கு ஒரு காலமும் அவங்களுக்கு வந்து திட்டணும். எனக்கு நல்லா திட்டி திட்டணுன்ற ஒரு ஆசை, நல்லா திட்டுவேன் இன்ஷா அல்லா, திட்டியே போடுவேன். அப்படி ஒரு கவலையில் தான் நான் குந்தி தீக்கேன். யாரும் ஹராமாக செய்யாதீங்க, நேர்மையாக இருங்க, சரிதானே? எங்களுக்கு அல்லாவோட துணை இருக்கு, சரியா? அல்லாவோட கோபத்துக்கு ஆளாக வேணாம் யாரும், சரியா? நாங்கள் வந்து ரசூலுல்லாவோட உம்மத்து, அவங்களோட வழியை நாங்கள் பின்பற்றுறோம். அந்த வகையில் நீங்களும் வந்து நேர்மையாக நடக்கிறதுக்கு ஒன்றிணைங்க, சரியா? இது உண்மை. இதை விட்டுட்டு பேருக்கும் புகழுக்கும் நாங்கள் முஸ்லீம்னு சொல்லிட்டு மட்டும் தயவு செஞ்சு வாழாதீங்க, சரியா? நீ அதையும் விட நஞ்சை குடிச்சு செத்து போயிருங்க, மூத்தாயிருங்க, அதுவும் பிரச்சனை இல்லை. என்கிட்ட சொல்லு கேட்காதவங்கள்ட்ட வந்து நின்றுக்கிட்டு திருந்துங்க திருந்துங்கன்னு சொல்லலாரு. சும்மா பொய்க்கி தொப்பியும் போட்டுக்கிட்டு பள்ளி சும்மா போட்டுக்கிட்டு இல்லாட்டி யாருக்கு பயந்து போடுறாரு? மனுஷனுக்கு பயந்து போட்டுக்கிறது தொப்பியையும் தொலை போய்க்கிறது. ஆனால் மனசில் ஃபுல்லாக கவலை, இந்த இது மனசில் ஃபுல்லாக அப்படியே கசடு. யாருக்கு பயப்படுறீங்க? யாரை ஏமாத்துறீங்க? அல்லாவும் இல்லை முகமதும் இல்லை, பேரை மட்டும் முஸ்லீம் பேரை போட்டுக்கிட்டு ஏன் இந்த அநியாயம்? எதற்கு இந்த அநியாயம்? நீங்கள் யாரை ஏமாத்துறீங்க? உங்கள்கிட்ட வந்து இன்னொன்று என்ன தெரியுமா, எல்லா பாவத்தையும் செஞ்சுட்டு மக்காவுக்கு போயிட்டு வந்தார். அடே அங்கே ஒன்று ஐயோ புது மனுஷனாக வர எதுவுமே அங்கே போயிட்டு வந்து வந்தேன். அதெல்லாம் அப்படி இல்லைங்க. அங்கே அப்படி ஒரு காலமும் அது நடக்காது. நீங்கள் பாவம் செஞ்சதுக்கு தண்டனை உண்டு.
ஒரு சமூகத்துக்கு ஒரு வழிகாட்ட இல்லையா, அதுக்கும் உங்களுக்கு தண்டனை உண்டு. சரியா? இன்னொன்று மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னாக்கா, இன்னொன்று இப்போ நாங்கள் சமூகத்துக்கு பாவத்தை செஞ்சுட்டு நன்மையை செய்வோம், அப்படி டைப் மகா தவறான ஒரு செயலோட இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அப்படின்னா இல்லாமைக்கு. சரியா? நாங்கள் வந்து தீனோட செயல்பட்டு முன்னெடுத்து செல்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.